Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. இது மலபாரில் ரொம்பவே ஸ்பெஷல். கேரளா சைடில் ஈவினிங் டீ குடிக்கும்பொழுது இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே இதை செஞ்சிடலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ஒரு கப் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் கப்பில் குவிச்சி அளந்தாலும் தவறில்லை, தலை தட்டியும் அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது அரை கப் அளவு சேர்க்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த ஒன்றரை கப் அளவு சர்க்கரைக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடலாம். இது நல்ல ஒரு கொஞ்சம் திக்கான பிசுக்கு பதத்துக்கு வரணும். குலோப் ஜாமுக்கு கொஞ்சம் லிக்விடாகவே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா, அந்த அளவு தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. தண்ணியோட அளவு குறைவாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும்பொழுது இது பொங்கி கொஞ்சம் திக்காக மாற ஆரம்பிக்கும். பாகு பதம்லாம் செக் பண்ண தேவையில்லை. ஒரு திக்கான பிசுக்கு பதம் வந்த உடனேயே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் இதை ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருந்தால் கரெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு இதில் ஒரு நாலு ஏலக்காவை இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். இது கடைகளில் செய்யும் பொழுது நல்ல கலர்ஃபுல்லாக வேணுன்றதுக்காக கலர் இதில் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி கலர் எதுவுமே சேர்க்கல, ஒரிஜினல் கலரில் நம்ம அப்படியே தான் செய்கிறோம். அதனால நமக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியாது இந்த ரெசிபி. அதனோட ஒரிஜினல் கலரே அதுதான். கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ பாகு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. மேலெல்லாம் எப்படி நல்லா அப்படியே முத்து முத்தாக கொதிச்சு வருது பாருங்கள். இது போல் ஒரு பதம் வரைக்கும் நீங்கள் இந்த பாகை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுனா தான் சர்க்கரையோட அந்த பச்சை மணம் மாறும். அதே போல் நமக்கு இது ஒரு மூணு நாலு நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். ரூம் டெம்பரேச்சர்லேயே பாகை நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு இந்த ரெசிபியை செஞ்சு வச்சிங்கன்னா அஞ்சு நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுள்ள மைதா மாவு ஃபுட் ப்ராசஸரில் சேர்க்குறேன். நம்ம கையிலேயே மாவு பிசைஞ்சுக்கலாம். மைதா மாவில் தான் ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட வீட்டில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்தாச்சு. முட்டை சேர்க்க விருப்பப்படாதவங்க இதில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புதுசாகவும் இல்லாமல் பழைய தயிரும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ரொம்ப பொடி பொடியாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. சில சர்க்கரை பெருசு பெருசாக இருக்கும் சைஸில், அப்படி இருந்ததுன்னா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் இதில் நான் சேர்க்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருக்கும். வெனிலா எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அந்த முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக. கால் கப் அளவுள்ள பால் இதில் சேர்க்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் ஓரளவு பிசைஞ்ச பிறகு இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூனில் கொஞ்சம் குறைவாக நான் இதில் பேக்கிங் சோடா சேர்க்குறேன். ஆப்பத்துக்கு நம்ம சேர்த்த சோடா. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் விட்டு இதை நம்ம பிசைஞ்சுக்கிறோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். மேலே மாவில் இது நல்ல கோட்டாய் வரும். அதே சமயத்தில் நெய் சேர்த்து செய்யறதுனால நெய்யோட ஃப்ளேவரும் இதில் சேர்ந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போல் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். மைதா மாவில் தான் நான் செஞ்சுருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வேணால் கோதுமை மாவில் செஞ்சுக்கோங்க. மைதா மாவில் செஞ்சு சாப்பிடும்பொழுது கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு நம்ம இதை எடுத்து சப்பாத்தி கல்லில் வச்சு திரட்டிக்கலாம். மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்படி ஊற வச்சு செஞ்சாதான் நம்ம செய்யக்கூடிய அந்த ரெசிபி நல்லா சாஃப்டாக இருக்கும். மலபாரில் எல்லா கடைகளிலுமே பொதுவாக கிடைக்கக்கூடிய பேக்கரி ஸ்டைல் பால் பன் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ இந்த மாவை எடுத்து பூரி திரட்டுற மாதிரி நம்ம திரட்டணும். ஆனால் திக்காக இருக்கணும். ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்காவது இது திக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரியான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி செவ்வக வடிவ துண்டுகளாக தான் கட் பண்ண போகிறேன். சிலர் அப்படியே கொஞ்சம் லைட்டாக லூஸாக உருட்டியும் போடுவாங்க. நான் இது போல் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் மிதமாக காஞ்சா போதும், ஃபுல்லாக காயக்கூடாது. ஓரளவு மிதமாக காஞ்சி வந்த பிறகு நம்ம கடாயில் எவ்வளவு இதில் பத்துமோ அந்தளவு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் கையில் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு கரண்டியில் வச்சு இதில் ஷேக் பண்ணிங்கன்னா கரெக்டாக எல்லாமே வந்துடும். மிதமான தீயில வச்சு வேக விடணும். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் ஆகும். ஒரு பேட்ச் நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கே எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் இது போல் மிதமான தீயில வச்சு பொறுமையாக பொரிச்சிங்கன்னா தான் மேலேயும் கலர் கரெக்டாக நமக்கு கிடைக்கும். உள்ளர வரைக்கும் மாவு நமக்கு வெந்து வரும். அதே போல் இதை பாகில் போட்ட பிறகும் நமக்கு நல்லா சாஃப்டாக மாறி வரும். இப்போது நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு பாகு ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாகு சூடாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பாகு ஆறிடுச்சுன்னா கூட இதை பொரித்து அதில் சேர்க்கும் பொழுது பாகு ஒரு வெது வெதுப்பான சூட்லையாவது இருக்கணும். திரும்பவும் நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. அதே போல் போட்டுட்டு உடனே கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆன பிறகு கலர் அடிப்பக்கம் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறம் நல்லாவே நம்ம கலந்து கலந்து விடலாம். இது போல் கலந்து கலந்து விட்டால் தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான கலரில் நமக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விடுறேன். இப்போ கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம மைதா மாவில் தான் செஞ்சோம். அப்போவே பாருங்கள், நம்ம எப்படி மிதமான தீயில வச்சு பொரிச்சதுனால கலர் எந்த அளவு சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து அப்படியே இதே சூட்டோட சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகு சூடாக தான் இருக்குது. வேணா நீங்கள் திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி ஓரளவு பாகு சூடேறட்டும். சூடேறின பிறகு இதை எடுக்கிற டைமும் கரெக்டாக நம்ம டேலி பண்ணிக்கணும். அப்படியே அதே சூட்டோடையே எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடணும்.
சூடான சர்க்கரை பாகில் நம்ம சுட சுட பொரிச்சதை எல்லாத்தையும் எடுத்து சேர்த்தாச்சு. சேர்த்து இதே போல் நம்ம நல்லா கலந்து விட்டுடணும். இதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறினாலே போதும். ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஊற விட்டுடலாம். ஈஸியாக சீக்கிரமாகவே ஊறிடும். மாவை நல்லா ஊற வச்சு பொரித்து எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளர நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் கூட இதுலேயே ஊற விட்டுடலாம். சப்போஸ் கரையாத மாதிரி இருந்துச்சுன்னா இதுலேயே நீங்கள் அப்படியே ஊற வச்சுட்டு தேவையானதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்பவே சாஃப்டாக நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா இதுலேருந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்ல சுவையான பேக்கரி ஸ்டைல் பால் பன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை அவசியம் நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.